விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்க நினைப்பாரா இபிஎஸ்? இனிமேலும் எதிர்க்கட்சியாக இருக்க முடியாது, அதிமுக எடுத்த அதிரடி முடிவு. வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழக அரசியல் களமானது தற்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் நடிகர் விஜய் கூட தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதிமுக ஆகியவற்றுக்கிடையே ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடைபெற்று வருவதாக வெளியாகியுள்ளதா. அதாவது தகவல் பரப்புரை கிளப்பியுள்ளதா. இது குறித்து யூகங்கள் மற்றும் விமர்சனங்கள் குறித்து விரிவாக பார்க்க, அதாவது அரசியல் வட்டாரங்களில் கசிந்துள்ள உறுதிப்படுத்தப்படாத தகவலின்படிதான் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தரப்பும் விஜயுடன் ஒரு புதிய அரசியல் ஒப்பந்தத்தை இறுதி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டதாக கூறுகிறார். இந்த ஒப்பந்தத்தில் தான் அதாவது சாரம்சம் தமிழக அரசியலில் ஒரு பெரிய திருப்புமுனையாக அமையும் என்று கருதப்படுகிறது. அதாவது விஜய் கூட்டணி கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்கப்படுவாரா அல்லது அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்வார்? அதிமுகவுக்கு 10 முக்கிய அமைச்சரவை இடங்கள் ஒதுக்கப்படலாம். இந்த வியூகங்கள்லாம் எழுந்த போதிலும் கூட அதிமுகவோ அல்லது தவெகவோ இந்த விவரங்களை ஒரு அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை என்றே நிலைப்பாட்டில் தான் பார்க்கப்படுகிறது. அதாவது அதிமுகவை பொறுத்தவரை இத்தகைய ஒரு பெரிய விட்டுக் கொடுப்பாக தயாராக இருப்பதற்கு காரணம் இனிமேலும் எதிர்க்கட்சியாக இருக்க முடியாது என்ற அந்த நிலைப்பாட்டை பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் தலைமை பொறுப்பை ஏற்றிலிருந்தே இன்னும் ஒரு தேர்தல் கூட அவர் வெற்றி பெறவில்லை. எனவே இந்த தேர்தலில் தோற்று எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார நேர்ந்தால் கண்டிப்பாக தனது கட்சிக்கும் தலைமை ஆபத்து என்பதை உணர்ந்துதான் இந்த முடிவை அவர் எடுத்துள்ளதாக தெரிகிறதா. மேலும் தவெக ஆட்சி அமைந்து திமுக எதிர்க்கட்சியாக இருந்தால் கண்டிப்பாக அதிமுக நிலைமை இன்னும் மோசமாகிவிடும் நிலைப்பாட்டில் தான் இதை பார்க்கப்படுகிறதா. எனவேதான் திமுகவின் ஆட்சியை வீழ்த்த வேண்டும் தமிழகத்தில் என்றால் கண்டிப்பாக விஜயின் ஒரு புதிய கட்சி இளைஞர் மற்றும் வாக்குகளை கவர்ச்சிப்படுத்த பயன்படுத்திக் கொள்வதும் அவசியம் என்று அதிமுக தலைமை விரும்புவதாகவும் எடப்பாடி அவர்கள் கூறியிருந்தாராம். ஏற்கனவே விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவித்ததுடன் எந்த கூட்டணியில் அவரே தலைமையேற்க வேண்டும் என்ற நிபந்தனையெல்லாம் உறுதியாகியுள்ளதா. அதை தெரிந்துதான் அதிகம் 8 தரப்பு இதற்கு முன்பும் விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அந்த பேச்சுவார்த்தைக்கெல்லாம் தோல்வியடைந்ததாகவும் சில ஊடகங்கள் செய்திகள் வெளியான. 2026 தேர்தல் நெருங்கும் நிலையில் கண்டிப்பாக அதிமுக தனது நிலைப்பாட்டை தளர்த்தி கொண்டிருக்கலாம் என்று அரசியல் நோக்கங்கள்லாம் விவரிக்கிறதா. மொத்தத்தில் தமிழ்நாட்டில் ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக அதிமுக தனது அரசியல் எதிர்காலத்தை உறுதி செய்யப்படுவதற்காக கண்டிப்பாக விஜயுடன் ஒரு பெரிய அதிகார பங்கீடு தயாராகி வருவதாகவும் இது பாஜகவுடனான கூட்டணி முடிவுக்கு கொண்டு வரக்கூடும் என்றும் பரவலாக விவாதிக்கப்படுகிறது. அதாவது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகள் வரும் வரை கண்டிப்பாக தமிழக அரசியல் களம் பரப்புரையில் பெரிய மாற்றங்களும் சில மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக நிலவும் என்பதில் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா.